Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. விரிவடையும் பரந்தூர் விமான நிலைய திட்ட போராட்டம். ஏகனாபுரம் கிராமத்தை தொடர்ந்து நாகப்பட்டு கிராமத்திலும் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக முடிவு. பரந்தூர் விமான நிலைய திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஏகனாந்தபுரம் கிராம மக்கள் 625 நாட்களாக பல்வேறு வகையில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் ஏகானந்தபுரம் கிராம மக்கள் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக அறிவித்து தபால் வாக்குகளை புறக்கணித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து ஏகனாபுரம் அருகே உள்ள நாகப்பட்டு கிராமமும் இன்று முதல் பரந்தூர் புதிய விமான நிலைய இடத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். நாகப்பட்டு கிராமத்தில் உள்ள மக்கள் ஊரில் ஒரு பகுதியில் ஒன்று கூடி பரந்தூர் விமான நிலைய திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து கோஷங்கள் எழுப்பினர். நடக்க இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலை வாக்களிக்காமல் புறக்கணிக்கப் போவதாக நாகப்பட்டு கிராமத்தினரும் முடிவு செய்துள்ளனர். காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் தினேஷ்.
விமான நிலையம் வேண்டாம், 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 விமான நிலையம் வேண்டாம். சோறு போடும் எங்களை கூறு போட்டு பார்க்காதே. சோறு போடும் எங்களை போர் தேவையா? ஏரோட்டு நிலத்தில் ஏர்போர்ட் தேவையா? பசுமையான நிலத்தில் ஜியோ ரத்து செய்யும் வரை நாங்கள் வாக்களிக்க மாட்டோம்.
ஜியோ ரத்து செய்யும் வரை வாக்களிக்க மாட்டோம்.
வேண்டாம், வேண்டாம், விமான நிலையம் வேண்டாம்.
வேண்டாம், வேண்டாம். இப்படி வாங்கம்மா, இப்படி வாங்கம்மா.
விடமாட்டோம், விடமாட்டோம், வாழும் இடங்களை விடமாட்டோம்.